குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடந்து வருகிறது. பெண்களுக்கான ஃப்ரீ ஸ்டைல் ஐம்பது கிலோ பிரிவு மல்யுத்த போட்டியில் இந்தியா சார்பில் வினேஷ் போகத் விளையாடினார். வழக்கமாக ஐம்பத்து மூன்று கிலோ பிரிவில் களமிறங்கும் வினேஷ் போகத் முதன்முறையாக ஐம்பது கிலோ பிரிவில் பங்கேற்றார். கியூபாவின் லோபஸை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தி ஃபைனலுக்கு முன்னேறியிருந்தார். இதனால் இந்தியாவுக்கு தங்கம் அல்லது வெள்ளி பதக்கம் கிடைக்கும் என்பது உறுதியானது. ஃபைனலுக்கு முன்னதாக வினேஷ் போகத் உடல் எடை சோதித்து பார்க்கப்பட்டது. ஐம்பது கிலோ நூறு கிராம் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஐம்பது கிலோ பிரிவில் விளையாடும் வினேஷ் போகத் நூறு கிராம் எடை கூடியதால் ஒலிம்பிக் விதிப்படி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். வினேஷ் போகத் தகுதி நீக்கத்தை எதிர்த்து இந்தியா ஒலிம்பிக் சங்கம் மேல்முறையீடு செய்தது. மேல்முறையீடுக்கு வாய்ப்பில்லை என ஒலிம்பிக் கவுன்சில் அறிவித்துவிட்டது. இதனால் வினேஷ் போகத் பதக்க வாய்ப்பு பறிபோனது. பட்டியலில் கடைசி இடத்துக்கு தள்ளப்படுவார். ஃபைனலுக்கு முன்னேறிய அமெரிக்க வீராங்கனை சாரா தங்கப்பதக்கத்துக்காக கியூபாவின் லோபவுடன் மோதுவார். வெள்ளிப் பதக்கம் யாருக்கும் வழங்கப்படாது. வெண்கல பதக்கத்துக்கான போட்டியில் ஜப்பானின் சூசாகி, உக்ரைனின் லிவாச் போட்டியிட உள்ளனர் என ஒலிம்பிக் கமிட்டி தெரிவித்துள்ளது. பொதுவாக ஒலிம்பிக் மல்யுத்த விதிகளின்படி போட்டிகள் தொடங்கப்படுவதற்கு முன்பே எடை கணக்கிடப்படும். எடை கணக்கிட்ட பிறகு மெடிக்கல் செக்கப் நடக்கும். இந்த இரண்டு சோதனையின் போது சான்றிதழ் தரப்படும். சான்றிதழ் கையில் இருந்தால் மட்டுமே போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள். இந்த விதிகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்பதில் ஒலிம்பிக் கமிட்டி உறுதியாக உள்ளது. நகம் சரியாக வெட்டவில்லை, மல்யுத்த சீருடையில் இல்லை என்றால் கூட வீரர்களை எடை போடவே அனுமதிக்க மாட்டார்களாம். இதனால்தான் கிராம் கணக்கில் எடை கூடியிருந்த வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இருந்தாலும் பெண்கள் மல்யுத்த போட்டியில் ஃபைனலில் நுழைந்த முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையுடன் வருகிறார் வினேஷ் போகத்.